Aanmeegam Plus நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் மிக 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 முக்கியமான பெயர்ச்சி, எல்லா மக்களுமே அவரோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற பெயர்ச்சி, மக்கள் கிரகமாகிய சனீஸ்வர பகவான் என்று பட்டம் பெற்ற ஒன்பது நவ கிரகங்களிலே நீதி, நேர்மை, சத்தியம் தவறாத அருள் பெற்று அவருடைய குணநலத்தோடு மக்களுக்கு அருள்பாலித்து வரும் ஸ்ரீ சனீஸ்வர பகவானுடைய பெயர்ச்சி பற்றி தான் சொல்ல போகிறோம். இந்த சனி பெயர்ச்சி வருகின்ற இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று சனிக்கிழமை அன்று இரவு ஒரு பத்து மணி இருபத்தி நாலு நிமிஷத்துக்கு பயிற்சி ஆகிறார். எப்பொழுதுமே இரவில் பயிற்சி ஆகக்கூடிய கிரகங்களுக்கு பகலில் தான் செய்வார்கள். அந்த நேரத்திலே மக்கள் யாரும் வரமாட்டார்கள். அந்த வகையிலேயே காலையிலேயே அன்ற பயிற்சி நடைபெற்று விடுகிறோம் எல்லா ஆலயங்களிலுமே. ஆனால் இந்த பயிற்சி பெரும்பாலான ஆலயங்களில் நடைபெறாது. ஏனென்றால் இது திருக்கணித பஞ்சாங்கப்படி நடக்கக்கூடிய பயிற்சி ஆகும். எப்பயுமே கோவிலில் வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் பயிற்சி செய்வாங்க. அது அடுத்த வருஷம் தான் வருது. திருநள்ளாறுலையும் அடுத்த வருஷம் தான் அந்த பயிற்சி செய்வாங்க. இருந்தாலும் இப்போ திருக்கணித பிரகாரம் அந்த வழக்கப்படி நடைபெறும் சில ஆலயங்கள் இப்போ ஜோதிடர் எல்லாமே நிறைய பேர் ஜோதிடர் வந்துட்டாங்க. அப்போ ஜோதிடர்கள் எல்லாமே பெரும்பாலும் இப்போ திருக்கணிதம் தான் பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் அந்த காலத்தில் வந்து கையில் எழுதி ஜாதகம் எழுதி மனக்கணக்கு போட்டு எல்லாம் பண்ணுது. இப்போ கம்ப்யூட்டர் இருக்குமா போச்சு, ஃபோன்லேயே பண்ணிட்டாங்க எல்லாமே. ஸோ அதுக்கு அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டு தான் ஆகணும். இருந்தாலும் திருக்கணித படி சொல்லும் பொழுது அது கரெக்டாக தான் இருக்கும், அக்யூரேட்டாக தான் இருக்கும். கால்குலேட் பண்ணி தான் சொல்கிறோம். அஸ்ட்ரானமி சம்மந்தப்பட்டது தான், வானியல் சாஸ்திரத்தை வச்சு தான் சொல்லி பஞ்சாங்கம் கணிக்கப்படுகிறது. அது மூலியமாக சொல்ல போகிறோம். ஸோ அதனால் உங்களுக்கு குழப்பம் வேண்டாம். இந்த பயிற்சியோட பலனும் கரெக்டாக தான் இருக்கும். அடுத்து ஒரு வாக்கிய பஞ்சாங்கப்படி பயிற்சியும் கல கரெக்டாக தான் இருக்க போகுது. அதனால் நீங்கள் கவனமாக கேட்டு நான் சொல்லக்கூடிய பலாபலன்கள், வழிபாடு முறைகள், பரிகாரங்கள், தான தர்மங்கள், பன்னெண்டு ராசிக்கு என்னென்ன செய்யணும் எல்லாமே சொல்ல போகிறேன். கவனமாக கேட்டு நடந்துக்கணும்னு சொல்லிட்டு என்னுடைய குரு அழைப்பு கவனிங்க. ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகி சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். ஆத்ம மகாகாளி நம. ஓம் காளிகாசாய வித்மகி மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். என்று உபாசன மகாவாராகி. ஓம் மகிஷத் பஜாய வித்மகி சண்டகஸ்தாதி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். பொதுவாக இந்த ஒவ்வொரு பயிற்சியிலுமே பயிற்சியாக இருந்தாலும் சரி, கோச்சாரம் முறைப்படி ராசி பலன்கள் இருந்தாலும் சரி, மாத பலன்கள், வருஷ பலன்கள் எப்படி சொன்னாலுமே அதனுடைய பொது பலன்கள் தான் சொல்வது வழக்கம். ஏன்னா மக்களுக்கு நாட்டுக்கு என்ன நடக்கும், ஆட்சியாளர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய விஷயங்கள் இதெல்லாமே வந்து நாட்டில் தான் நடக்கும். வீட்டில் மாற்றங்கள் சிறு சிறு மாற்றங்கள் தான் இருக்கும். நாட்டில் நடக்கிறது தான் பெரிய மாற்றங்களாக ஏற்படும். இயற்கை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே. அப்போ பார்க்கும்பொழுது இந்த பொது பலன் வகையில் பார்க்கும்போது கும்ப பெயர்ச்சி, அதாவது கும்பத்திலிருந்து கும்பராசியிலிருந்து சனி பகவான் மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போது மீனம் சனி பெயர்ச்சி பலன்கள் தான். மீனராசியிலே சனி பகவான் பெயர்ச்சி ஆகும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய கிரகங்களான சூரியன், சுக்கிரன், ராகு, சந்திரன் நான்கு கிரகங்கள் இருக்கிறது. இவர் சே பெயர்ச்சி ஆகும் பொழுது இவர் சேர்ந்து ஐந்து கிரகங்கள். ஒரே ராசியில் ஐந்து கிரகங்கள் இருக்கும் பொழுது இந்த பெயர்ச்சி நடைபெறுகிறது. அன்றைய தினம் சனிக்கிழமை வேறு, அன்றைய நட்சத்திரம் உத்திரட்டாய நட்சத்திரம். அப்போது சனியோடைய பலம் மிக மிக அதிகமாக இருக்கிறது. சனியோடைய கிழமை, சனியோடைய நட்சத்திரம், அன்று அமாவாசையும் கூட, அமாவாசையும் சேர்ந்த அந்த நாள் சனி பெயர்ச்சி நடைபெறுகிறது. அது இல்லாமல் ரிஷபராசியிலே குரு பகவான் இருக்கிறார், கன்னிராசியிலே கேது பகவான் இருக்கிறார், கும்பராசியிலே புதன் பகவான் இருக்கிறார். இவ்வாறு மிதுன ராசியிலே செவ்வாய் இருக்கிறார். செவ்வாய் பக்கம் பெற்றிருக்கிறார். பொது பலன் பார்க்கும்போது இந்த வகையில் இருக்கக்கூடிய விஷயமாக சொல்லப்படுது. அப்போ இதனால் என்ன ஏற்படும் என்று பார்க்கும் பொழுது, எப்பொழுதுமே சனி பகவான் தன்னுடைய வீட்டிலிருந்து, சொந்த வீட்டிலிருந்து குருவோட வீட்டுக்கு செல்கிறார். அப்போ குரு கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்கும். குரு சுபர் தான். அதனால் இந்த பயிற்சி நீங்கள் பயப்படக்கூடிய அளவில் இருக்காது. மீனராசியிலேயே குரு பகவான் சஞ்சரிக்கும் பொழுது நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்கும். இருந்தாலும் நன்மையாளர்களுக்கும் நல்ல விஷயங்களை சொல்பவர்களுக்கும் கேட்பவர்களுக்கும் தான் நல்ல விஷயம் நடக்கும். தீய சக்திகள் அரோடு அழிந்துவிடும். நல்லவர்கள் வாழ்வார்கள், தீயவர்கள் தண்டனை அனுபவிப்பார்கள். இதுதான் இந்த பயிற்சியில் நடக்க போகுது. பொதுவாக சனி பகவான் அந்த குரு வீட்டில் இருக்கும்பொழுது குருவுக்கு உண்டான அந்த போதனை, பள்ளிகள் கல்லூரிகள் இருக்கும் ஆசிரியர்கள் எல்லாம் மனம் திருந்துவார்கள். இப்போ கொஞ்சம் சரியில்லாமல் இருக்காங்க இல்லையா? பள்ளிகளிலும் ஆசிரியர்கள் சரியில்லை, கல்லூரிகளிலும் ஆசிரியர்கள் சரியில்லை, வேலையே பயிரே மேய்கிறது, இந்த மாதிரி தான் இருக்குது. அப்போது இதெல்லாமே மாறும். சனி பகவான் இந்த மீனராசியில் மாறும் பொழுது தன்னிலை உணர்ந்து திருந்துவார்கள். நல்லவர்கள் இருப்பார்கள், கெட்டவர்கள் போய்விடுவார்கள், திருத்தப்படுவார்கள். ஏன்னா சனி பகவான் திருத்திடுவார் கண்டிப்பாக. அப்போது பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு கண்டிப்பாக ஏற்படும். நீதி, நேர்மை, நியாயம், சத்தியம் தவறாமல் கடைபிடிக்கப்படும். நீதிபதிகள் தன் நிலை உணர்ந்து நல்ல தீர்ப்பை வழங்குவார்கள். வழக்கறிஞர்கள் நல்லவர்களுக்கு வாதாடுவார்கள், தீயவர்கள் வாதாட மாட்டார்கள். இதுதான் நடக்க போகுது. இது இல்லாமல் அண்டை அயலார்கள் வீ நாட்டில் உள்ளவர்களுக்கெல்லாம் ஒற்றுமை பாராட்டுவார்கள்.
இணைந்து நம்மளுடைய நாட்டிலே இணைந்து வருவார்கள், இந்திய நாட்டிற்கு இணைந்து வருவார்கள். எல்லாமே இணக்கமாக இருப்பார்கள். மக்களுக்கு பல வழிகளிலுமே நல்ல பலன்கள் கிடைக்கும். அது இல்லாமல் விலைவாசி ஏற்றங்கள், பொருட்கள் எல்லாமே குறைஞ்சிரும். நல்ல மழை பொழியும், நல்ல பயிர்கள் எல்லாம் செழித்து வளரும், விலைவாசிகள் குறையும். இப்படிலாம் நடக்க போகுது. அப்போ மக்கள் சந்தோஷமாக இருக்க போகிறார்கள் இந்த சனி பெயர்ச்சியாலே. இது முக்கியமான விஷயமா சொல்லப்படுது. ஆட்சியாளர்கள் மனம் திருந்தி மாற்றம் கொண்டு மக்களுக்கு சேவை செய்வார்கள். சனி பகவானிலே சேவை செய்வார் தான். பெரும்பாலும் சனி பகவான் நல்லா இருந்தால் தான் ஆட்சி பண்ணுறவங்களும் சரி, சேவை சமூக சேவை சொல்ல இல்லையா, அந்த சமூக சேவையில் இருக்கிறவங்க, சட்டத்துறையில் இருக்கிறவங்க எல்லாமே நல்லா வருவாங்க. சனியோட ஆதிக்கத்தில் இருக்கிறவங்க தான் அவங்களாம். அப்போது சேவை மண்பான்மை எல்லாருக்கும் வரும். நிறைய ட்ரஸ்ட்டு, தொண்டு நிறுவனங்கள் புதுசு புதுசாக ஏற்படும் சனி பெயர்ச்சி ஆனோடனே. அவங்கள எல்லாமே விரும்பி வந்து தொண்டு பண்ணுவாங்க. ஆட்சியாளர்களும் அவங்க அனுமதி கொடுப்பாங்க, சரி பண்ணுங்க, எங்கள் ஒருத்தரால் எல்லாம் பண்ண முடியாது, நீங்களும் பண்ணுங்கள், சப்போர்ட்டாக இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இயற்கை சீற்றங்கள் எல்லாம் வந்து தொண்டு புரிவாங்க. இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நல்லா கேட்டுங்க, நீரால் நிறைய பிரச்சனைகள் வரக்கூடியது இருக்குது, நெருப்பால் வரக்கூடியது இருக்குது, புயல் மழை, பூகம்பம் கண்டிப்பாக ஏற்படும், நிலநடுக்கம் கண்டிப்பாக வரும், நிலநடுக்கம் வரும். அது இல்லாமல் கிருமிகள் அந்த தொல்லையும் வர்றதுக்கு இருக்குது, அந்த பூச்சி சம்மந்தப்பட்டது இதெல்லாம் வந்து நீரால் உற்பத்தியாகி காற்றால் பரவி மக்களுக்கு தீமையை செய்ய இருக்கிறது. அதில் நம்ம தப்பிச்சிருவோம், பெருசாக ஒன்றும் ஆகாது. முன்ன நடந்த மாதிரி பெரிய லெவலில் பாதிப்பு இருக்காது. இதெல்லாமே இந்த சனி பெயர்ச்சியில் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் வந்து பன்னிரெண்டு ராசிக்கும் சொல்ல போகிறேன். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி பலன் பார்க்கும்போது இப்போ உங்கள் ராசியில் ஜென்ம சனியாக இருந்தார் இல்லையா, அதுலேருந்து விடுபட போகிறீங்க. பாத சனி இரண்டாம் இடத்துக்கு போயிடறார் இல்லையா, பாத சனி விட போகிற நேரம் அது கண்டிப்பாக நல்லதாக நடக்கும். அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாருமே அதுக்கு முன்னாடியே சொல்லியிருப்பாங்க, கேட்டிருப்பீங்க, சந்தோஷமாக இருந்திருப்பீங்க. இதில் நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்கன்னா, நான் சொல்லக்கூடிய இறைப்பரிகள் தானம் பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். என்ன பலன் நடக்க போகுதுன்னு சொல்ல போகிறேன், அது கவனமாக கேட்டுங்க. அப்போது உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனி பகவான் போயிட்டனால அது குருவோட வீடு, அது குரு, குருன்ற தனகாரகன். அப்போது இதனால் வரைக்கும் தடைப்பட்டிருந்த வருமானம், ஒருத்தர் பண உதவி கை மாற்ற கேட்டிருப்பீங்க, இல்லைப்பா அப்புறம் பார்க்கலாம், எனக்கு வந்தால் தரேன், நான் வரலன்னா நான் என்ன பண்ண முடியும் இப்படி தான் சொல்லியிருப்பாங்க. அவங்களுக்கு பணம் வந்துடும், அவங்க பணம் கொடுப்பாங்க, உங்களை வர வச்சு கொடுப்பாங்க, ஃபோன் பேசி சொல்லுவாங்க, ஜிபே பண்ணுறது தான் ஜிபே பண்ணுவாங்க. இப்போ எல்லாத்துக்கும் வசதி இருக்குது. அந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் வந்துடும் பணம், தடையின்றி வரும். அதுதான் விஷயம். அது நம்ம குடும்பத்தில் உறவுகள் பலப்படும். எல்லாருமே பிரிஞ்சு இருந்திருப்பீங்க, எல்லாமே இப்போ ஒத்துமையாக வந்து சேருவாங்க. குருவோட வீட்டில் இருக்கிறனால அந்த சனி பகவானுடைய அதனுடைய நியாயமான நேர்மையான அந்த தவறான புரிதலை நீங்கள் தெரிஞ்சு நடந்து ஒன்றா சேர்ந்துருங்க, ஒற்றுமை ஏற்படும், கண்டிப்பாக ஒற்றுமை ஏற்படும். இது மாதிரி நடக்க போகுது. அது நம்ம கும்பராசிக்காரங்க பெருமாவே அவங்களுக்கு நிறைய திறமைகள் இருக்கும், அது வெளிப்பட மாட்டாங்க. அது இப்போ உங்கள் வெளிப்படக்கூடிய சூழ்நிலை வந்துடும். படிப்பில் நல்லா கெட்டிக்காரனாக விளங்க போகிறீங்க, அதில் ஆராய்ச்சி படிப்பு எல்லாமே நல்லா வரப்போகுது. புகழ் பெருகும், செல்வம் செல்வாக்கு அந்தாசு எல்லாமே கிடைக்கும் இந்த ரெண்டில் சனி பகவான் வந்துட்டுனால. அது இல்லாமல் ஒரு பார்க்கக்கூடிய இடங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா, உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மக்கள் தொடர்பை ஏற்படுத்தி கொடுப்பார். பிரபலமான மனிதர்களோட தொடர்பை ஏற்படுத்தி விடுவார். பிரயாணங்கள் நிறைய உண்டு பண்ணுவார். இது மாதிரிலாம் செய்வார். ஆயுள் பயத்தை போக்கிடுவார். கண்டிப்பாக ஆயுள் பயத்தை போக்கிடுவார். திடீர் சந்திப்புகள் நிகழும். பழைய நட்பாக இருக்கும், உறவாக இருக்கும், ரொம்ப நாள் டச் இல்லாமல் இருந்திருப்பாங்க. இப்போ திடீர்னு வந்து சந்திப்பீங்க. ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு விசேஷத்தில் போய் கலந்துப்பீங்க. அங்கே வந்து போய் பேசுவாங்க. திருப்பி டச்சு தொடர்ந்துடும். சரிப்பா, இப்போ இவ்வளோ நாள் ஆனதாட்டம், இனிமேல் டச்சு வச்சுக்கணும். அவங்க ஃபோன் நம்பர் அவங்களுக்கு கொடுப்பாங்க, உங்கள் ஃபோன் நம்பர் அவங்களுக்கு கொடுப்பீங்க. அவ்வளோதான், கனெக்ஷன் ஆகிடும். அவ்வளோ அவங்க மூலிமா உங்களுக்கு உதவி கிடைக்கும், உங்க மூலியமாக உங்களுக்கு உதவி கிடைக்கும், அவங்களால பண உதவி கிடைக்கும், உங்கள் மூலிமா சரீர உதவி கிடைக்கும். இப்படி தான் நடக்கும் எல்லாமே. இதுதான் உண்மையான விஷயம். இப்படி தான் ட்விஸ்ட் வைப்பார் கடவுள். அது கிரகமாக இருந்தாலும் சரி, கடவுளாக இருந்தாலும் சரி, இதுதான் நடக்க போகுது. அப்போ இது மாதிரிலாம் நடக்கும். அதில் நீங்கள் நல்லா அனுபவித்து சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. நீங்கள் செய்யக்கூடிய இருப்பர்கள் பார்க்கும்போது கும்பராசிக்காரங்களும் சனி பகவான் சொந்த வீட்டுக்குரியவர் தான், சொந்த ராசி தான். அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, பெரும்பாலும் நீங்கள் வந்து அம்மன் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். அம்மன் வழிபாடு பண்ணலாம், தேடி சென்று போயிட்டு வரலாம், வணங்கிட்டு வரலாம். அம்மனுக்கு பால் குடம் ஏந்தி வழிபடலாம். நெருப்பு சட்டி, தீ சட்டி சொல்கிறேன் இல்லையா, அது மாதிரி ஏந்தி வழிபடலாம். இது மாதிரிலாம் பண்ணலாம். ஏன்னா உங்கள் ராசியே கும்பம்னு சொல்லப்படுது. அதனால் முன்னே உங்களை முன்னிறுத்தி தான் எல்லாமே பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் அந்த முக்கியமான அந்த பிரார்த்தனை வேண்டுதல் அது மாதிரி செஞ்சு நீங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறலாம். சனீஸ்வர பகவானை வழிபடுங்க. சனிக்கிழமையில் பதினோரு எள் தீபம் போட்டு அபிஷேக ஆராதனை வசதி இருந்தால் வசதி இருந்தால் செய்யலாம். எள் எள் சாத விநியோகம் பண்ணலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். காக்கைக்கு வைக்கணும் கண்டிப்பாக. காக்கைக்கு கண்டிப்பாக வைக்கணும். சனிக்கிழமை மட்டுமே வைக்கணும். அமாவாசை வைக்கலாம், சனிக்கிழமை வைக்கலாம். அது மாதிரி வச்சுட்டு வாங்க. அது இல்லாமல் மாற்றுத்திறனாளி உதவி பண்ணுங்கள். கை கால் ஊனமுற்றவங்களுக்கு உதவி பண்ணுங்கள். அவங்களுக்கு சாப்பாடு, தண்ணி, துணிமணி வாங்கி கொடுக்கலாம், பொருள் வாங்கி கொடுக்கலாம், எல்லாமே சேர்ந்து கூட வாங்கி கொடுக்கலாம். ஓரளவுக்கு வசதி வாய்ப்பு இருந்தால் கொஞ்சம் தான் செய்ய போகிறீங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் செஞ்சால் கூட போதும். எல்லாருக்கும் நிறைய பேர் செய்யணும்னு அவசியம் இல்லை. அப்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல புண்ணியம் கிடைக்கும். அப்போ அது மூலிமா வரக்கூடிய வருமானங்கள், வரக்கூடிய வசதி வாய்ப்புகள் எல்லாமே வந்து சேரும் உங்களுக்கு. தான தர்மம் பண்ண பண்ண உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. நீங்கள் பெரும்பாலும் வந்து அம்மன் கோயிலில் முதல் தரிசனத்தை பார்க்கணும். அம்மன் திரை வளர்க்கணுன்னா காலையில் போனோடனே விஸ்வரூப தரிசனம் சொல்லுவாங்க. அதில் உக்கிர தெய்வமாக இருக்கணும். அது கருமாரி அம்மனாக இருக்கலாம், அங்காள பரமேஸ்வரியாக இருக்கலாம், வாராகி அம்மனாக இருக்கலாம், காளிகாம்பாளாக இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு உக்கிர தெய்வமான பிரத்யங்கராவாக இருக்கலாம். இந்த மாதிரி தெய்வங்களை நீங்கள் முதல் தரிசனம் பார்த்தா ரொம்ப விசேஷம் சொல்லப்பட்டிருக்கு. அம்மனுக்கு பிரார்த்தனை பண்ணுங்கள், அம்மனை வேண்டி வழிபடுங்க. பெரும்பாலும் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை போயிட்டு வாங்க கோயிலுக்கு. எலுமிச்சம்பழம் வாங்கி வந்து வீட்டில் வச்சு நல்லபடியாக தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இது மாதிரிலாம் நல்லா கண்டிப்பாக நல்லா நடக்கும். இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு முடி போகிற கேரமாக இருக்கலாம், இல்லை எல்லாமே உங்களுக்கு விட்டு விலகிடும். தீய சக்தி விலகி நல்ல சக்தி வந்து சேரப்போகுது. அதனால் எல்லா வகையிலும் ஏற்றம் உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில் இருக்க போகுதுன்னு சொல்லி நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.